இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டில் படித்து வந்த மாணவன் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி கல்லூரிக்கு சென்ற நிலைமையில் திடீரென மாயமானார். நீண்ட நேரமாகியும் மகன் வீடு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடியும் மகன் கிடைக்கவில்லை. இதனை அடுத்து மகனை காணவில்லை என்று கருப்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். ஆனால் அந்த மாணவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலைமையில்தான் பெற்றோர் ஹேபியஸ் கார்பஸ் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். இதனை அடுத்து அந்த மாணவனுடன் நட்பாக இருந்தது யார் என போலீசார் விசாரிக்க தொடங்கினார்கள். ஆனால் அந்த மாணவன் யாரிடமும் அதிகமாக பேச மாட்டான் என அந்த மாணவனுடைய நண்பர்கள் தெரிவித்தனர். அதன் பிறகு போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிகை பாரதி நகரில் அந்த மாணவன் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்தபோது அவருடன் இளம்பெண் ஒருவர் இருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து இரண்டு பேரையும் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்திய போது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியானது. அப்போது இரண்டு பேரும் கல்லூரியில் படித்தபோது காதலில் விழுந்தது தெரிய வந்தது. சூர்யாவின் அழகில் அந்த மாணவி மயங்கினார். திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என ஆசை வார்த்தை கூறினார். அந்த நேரத்தில் அந்த கல்லூரி மாணவனுக்கு பதினெட்டு வயது முடிய இன்னும் மூணு மாதம் இருந்தது. அப்படி இருந்த போதிலும் இவர்களுடைய காதல் கண்ணை மறைத்தது. இதனை அடுத்து இரண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிகையில் அவர்கள் வீடு வாடகைக்கு எடுத்து திருமணம் செய்து கொண்டு குடும்பமும் நடத்தியது விசாரணையில் தெரிய வந்தது. கல்லூரி மாணவன் வீட்டிலிருந்து மாயமான நேரத்தில் அவர் சிறுவன். எனவே சிறுவனை கடத்தி சென்று திருமணம் செய்த கல்லூரி மாணவியை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர் மீது குழந்தை திருமணம், சிறுவனை கடத்தி சென்று உல்லாசமாக இருந்ததால் போக்சோ ஆகிய சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்திருக்கிறார்கள். அந்த கல்லூரி மாணவி தற்போது மூன்று மாத கர்ப்பமாக இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து இரண்டு பேருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.